ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வயிற்றுல ஏதாவது ஒரு பிரச்சனைனா வயிற்று அப்படியே ஒரு மாதிரி இறையிற மாதிரி இருக்கிற சத்தம் நமக்கே கேட்கும். அப்போது வயிற்றுக்குள்ளே இருக்கிற சத்தத்தை நம்மளால் வெளியே கேட்க முடியுதுன்னா வயிற்றுக்குள்ளே இருக்கிற ஒரு குழந்தையால் கூட என்ன பண்ண முடியும்னா வெளியே இருக்கிற சத்தத்தை கேட்க முடியும். நீங்கள் பாருங்க, எலிசபெத்து கர்ப்பவதியாக இருக்கும்போது மரியாள் போய் வாழ்த்துகிறாள். அந்த வாழ்த்துதலை கேட்ட உடனே எலிசபெத்து சொல்லுகிறாள், உன்னுடைய வாழ்த்துதலை கேட்ட உடனே என் வயிற்றில் உள்ள பிள்ளை மகிழ்ச்சியால் துள்ளினதுன்னு சொல்லலாம். அப்போ என்ன ஒரு விஷயம் நமக்கு இதில் நல்லா தெரியுதுன்னா, நம்ம வெளியே என்ன சத்தம் இருந்தாலும் அது வயிற்றுக்குள்ள உற்பத்தி ஆகிற குழந்தைக்கு அந்த சத்தம் கேட்கப்படுது. வயிற்றுக்குள்ள இருக்கிற குழந்தையால ரெண்டு காரியம் தான் செய்ய முடியும். ஒன்றும் உதைக்க முடியும், வயிற்றை போட்டு நல்லா உதைக்கும் கிதைக்கும். அப்படி இல்லைன்னா என்ன வெளியே பேசுகிறாங்க என்பது அது வயிற்றுக்குள்ளே இருந்து கேட்கக்கூடிய கெப்பாசிட்டி ஒரு குழந்தைக்கு உண்டு. அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா, எப்பெல்லாம் சகோதரிகள் தாய்மை அடையிறாங்களோ அந்த நேரத்துலலாம் நல்லா பைபிள் படிக்கணும். பைபிள் நல்லா சத்தமாக படிச்சிங்கன்னா நீங்கள் சத்தமாக படிக்கிற பைபிளினுடைய சத்தத்தை வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தை கேட்கும். அப்போ என்ன பண்ணுன்னா, அது வயிற்றுக்குள்ளே இருக்கும் போதே பைபிள் வசனத்தை கேட்டு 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 அது இந்த உலகத்தில் பிறக்கும் போதே வேத அறிவோடு ஞானத்தோடு கூட பிறக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால சகோதரிகள் கர்ப்பவதி ஆகிற காலங்களில் நல்ல பைபிளை நல்லா சத்தமாக படிச்சிங்கன்னா அது உங்கள் குழந்தைக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும்.